සටටමු ෙක් මුන්න නදාසම් පාීද පිළගත්තන පාරග වටවල ප්‍රදේශති සි කාලවල කවන සල වැඩම් හැටනනෝ කිය කර බසිීල්. கொழும்பு சென்ட்ரல் பஸ்ஸாக இருக்க வேண்டும் காட்ட உள்ளே பின்னால் இருந்தவர்களுக்கு சேதம் போல் தெரிகின்றது இந்த பஸ்ஸில் நீங்கள் இந்த பஸ்ஸே வந்தீங்க இங்கே வந்தீங்க இல்லையா நீங்கள் கிளம்ப போகிறீங்களா ஆமாம் நம்ம கிளம்ப போகிறீங்க குட் மார்னிங் டீச்சர் என்ன நீங்கள் இந்த பஸ்ல போனீங்க ஐயோ சரி இது எங்கள் ஆசிரியர் இந்த பஸ்ஸில் தான் சென்றுள்ளார் கடவுளை யாருக்கு சேதம் இல்லை ஐயோ கடவுளை ஒருவருக்கு மட்டும் வருத்தம் என்று கூறுகிறார்கள் கடவுளே காலை வேளையில் மிக கவனமாக செல்ல வேண்டும் பாருங்கள் எவ்வளவு மிக கஷ்டமான விஷயமாக இருக்கின்றது அரேவா யாருக்கும் சேதம் இருக்கக்கூடாது